சந்திப்பு. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியானது ஐநாவை நோக்கி நீதிக்கான ஈருருளி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற மனிதநேய பணியாளர்களோடு நாங்கள் சந்திக்க போகின்றோம். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையகத்தின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் ஸ்ரீலங்கா பேரினவாத அரசினால் திட்டமிட்டு நடாத்தப்படுகின்ற தமிழின அழிப்புக்கு அனைத்துலக சுயாதீன விசாரணையை நடாத்த கோரியும் தமிழீழமே தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு என்பதனை வலியுறுத்தியும் ஜெனீவாவில் நடைபெற இருக்கும் கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக நெதர்லாந்து கிளையினால் ஆரம்பிக்கப்பட்ட இம்மனிதநேய ஈருருளி போராட்டமானது கடந்த முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளியன்று நெதர்லாந்தின் டென்ஹாக் மாநகரத்தில் அமைந்துள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போராட்டமானது தொடர்ந்து பெல்ஜியத்தை கடந்து இப்போது ஜெர்மனியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்காக இந்த மனிதநேய செயற்பாடுகளிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற மனிதநேய செயற்பாட்டாளர்களை இணைத்திருக்கின்றோம். அவர்களோடு நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய உறவுகளே.
வணக்கம். வணக்கம்.
ஆமாம், முதலில் நீங்கள் உங்களை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் யார், எந்த நாட்டிலிருந்து இந்த மனிதநேய செயற்பாட்டில் இணைந்திருக்கின்றீர்கள்?
வணக்கம். என்னுடைய பேர் தர்ஜன் ஜியானந்தன். நான் டென்மார்க் டி வயோலிருந்து ஜெர்மன் இளையோர் அமைப்போடு சேர்ந்து இந்த போராட்டத்தை போராட்டத்தை பணியாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன்.
ம் உண்மையிலே பெருமைக்குரிய விடயம், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய தலைவர் குறிப்பிட்டது போன்று எங்களுடைய விடுதலை போராட்டத்தை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இளைஞர்களுடைய கையில் கொடுக்கின்றோம் என்று சொல்லியிருந்தார். அவருடைய அந்த வார்த்தைகளை நெஞ்சிலே தாங்கி எமது இளையோர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலே தமிழின உரிமைக்காக தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு உங்களை போன்றவர்கள் உதாரணமாக இருக்கின்றார்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் இந்த மனிதநேய பணியிலே ஈடுபட்டு எமது மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பிடுங்கள், இந்த மனிதநேய ஈருருளி போராட்டம் எங்கு ஆரம்பித்தது, இப்பொழுது எந்தெந்த வழிகளுக்கூடாக வந்து போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்ற விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலில்
நாங்கள் இன்று காலை லுக்சன் பெல்ஜியம் லுக்சன்பர்க் போர்டரில் தொடங்கி ஆரம்பித்து நாங்கள் லுக்சன்போ லுக்சன்போ வெளிநாட்டு அமைச்சு அங்கு போய் அவங்களுடன் பேசி கதைச்சு மகாஜர் கொடுத்த நாங்கள். அதுக்கு அடுத்து நாங்கள் இயூ யூஎன் கோர்ட்டுக்கு போய், யூஎன் மன்னிக்கணும், யூஎன் கோர்ட்டில் E U court, yeah European Parliament கோர்ட்டுக்கு போய் அங்கேயும் எங்களுடைய துண்டு பிரசங்கம் மகாஜர் அழைத்துள்ளோம். அங்கேயும் ஒரு ஒரு அங்கு வேலை செய்கிற ஒரு அஃபிஷியலை நாங்கள் கண்டு சந்திச்சு அவருடன் கதைச்சு எங்களுடைய போராட்டத்தையும் பிரச்சனையும் விளங்கப்படுத்தி கொண்டு நாங்கள் ஜெர்மன் நாட்டை நோக்கி சென்றோம். அதுக்கு பிறகு லுக்சம்பர்க் போர்டரை தாண்டி ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஓடி இருப்போம் இங்க டிலிங்கனுக்கு வந்து சேர்றதுக்கு.
ம்
டிலிங்கன் நாளைக்கு விடிய திருப்பி சாப்பிட்டு போகணும் அடுத்த மீட்டிங்குக்கு.
ம் அதாவது நீங்கள் ஐரோப்பிய நீதிமன்றத்திலே அந்த அதிகாரிகளை சந்தித்து பேசுகின்ற போது அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்?
அவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை பற்றி ஏற்கனவே தெரியும்.
ம்
அப்படி அப்படிதான் கூறினவர் எங்களோட கதை கேட்க. நாங்கள் அவரோட இப்ப நாங்கள் கொடுத்த எங்களுக்கு வந்து அவர் ஃப்ராங்கா சொன்னவர், நான் இது கொண்டு போறதுல நான் பெருசா ஒன்றும் செய்ய இயலாது, ஆனா இதை நான் என்ற இங்க வேலை செய்த அனைவருக்கும் தெரியப்படுத்துவர். அவர்கள் எங்களுடைய வரலாறுகள், எங்களுடைய போராட்டம் எப்படி நாங்கள் கொண்டு வந்தாங்கள், இப்ப என்ன நடந்த ரெண்டாயிரத்தி எட்டு நடந்த ஜெனசைட் விஷயங்கள் எல்லாம் அந்த கூறுவேன் என்று சொன்னவர்.
உண்மையிலே அதாவது இந்த போராட்டம் என்பது எங்களுடைய அரசியல் வேணவாவை மறந்து போயிருக்கின்ற இந்த சர்வதேச அரசியல் அதிகாரிகளுக்கு நினைவுபடுத்துகின்ற ஒரு போராட்டமாகவும் இந்த போராட்டம் இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இதை முன்னெடுக்கின்ற போதுதான் அவர்களுக்கும் நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கின்றோம், நாங்கள் எமது மக்களுடைய உரிமைக்காக போராடுகின்றோம். அங்கே தமிழீழ மண்ணிலே ஒரு தமிழின் அழிப்பு நடைபெற்றிருக்கின்றது. அந்த தமிழின அழிப்புக்கு நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம் என்ற செய்திகளை இந்த போராட்டங்களுக்கு ஊடாக நாங்கள் கடத்தி வருகின்ற போதுதான் அவர்களுக்கு அது ஞாபகத்தில் வந்து போகும். ஏனென்றால் எங்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் ஒரு முதலாம் பிரச்சனையாக எடுத்து பார்ப்பதில்லை. அவர்கள் அதை ஒரு மூன்றாம் நான்காம் பிரச்சனையாக வைத்துவிட்டு அப்படியே மறந்து போய்விடுவார்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி நாங்கள் தொடர்ந்தும் இந்த விடுதலை போராட்டத்தோடு இருக்கின்றோம், இந்த போராட்டத்தை நடாத்தி கொண்டு செல்கின்றோம் என்று அவர்களுக்கு நினைவுபடுத்துகின்ற போராட்டமாக இருக்கின்றது.
ம்.
அந்த வகையிலே இனி நீங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டம் எந்த இடங்களை கடந்து போக இருக்கின்றது?
அடுத்து நாங்கள் செல்ல போகிற இடம் சாப்புக்கன் என்ற நகரம். அங்க நாங்கள் அங்க இருக்கிற மேயரை சந்திச்சு அந்த மேயரோட நாங்கள் கர கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக, குறைந்தது அஞ்சு ஆறு வருஷமாக தொடர்புல இருக்கிறோம். மேயர் மாறினாலும் அந்த மேயரை நாங்கள் நினைச்சு அவையிலையும் எங்களையும் உள்ளுக்கு கூப்பிட்டு கதைச்சு விள விளங்கி கொண்டு நாளைக்கும் அந்த சந்திப்பு அப்படி அந்த சந்திப்பு தான் அவைகளுக்கு நாங்கள் நினைவு நினைவுபடுத்துகிற ஒரு சந்திப்பாக இருக்கும்.
ம்
அடுத்து லண்டன் நகரத்தை நோக்கி செல்கின்றோம். அங்கேயும் அதே மாதிரி ஒரு மேயரோட எங்களுக்கு சந்திப்பு. போன முறை சந்திப்பு இருந்தது, ஆனா சந்திக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால இந்த முறையாவது சந்தி கட்டாயம் சந்திக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு அங்கால கால்ஸ்ரூஹ என்ற நகரத்துக்கு சென்று பிரான்ஸ் எல்லையை நோக்கி செல்கின்றோம்.
ம். உங்களுக்கு தெரியும், அதாவது இப்பொழுது ஸ்ரீலங்கா அரசுக்கான தேர்தல் பரப்புரைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது. அதற்கான தேர்தல்கள் தேர்தல் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலே தமிழ் தரப்புகளும் தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பக்கத்தால் தமிழ் மக்களை இந்த அரசியலோடு பின்னி பிணைந்து செல்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் ஒற்றுமையை காட்டலாம் அல்லது இந்த உலகத்துக்கு நாங்கள் ஒருமித்து நிற்கின்றோம் என்பதை காட்டலாம் என்று சொல்லியவாறு அவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தொடர்ச்சியாக முன்னிறுத்தி பிரச்சாரங்களை செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இதிலே நாங்கள் எப்படி இதை பார்க்க வேண்டி இருக்கின்றன சொன்னால், இப்போது நீங்கள் இந்த செய்கின்ற போராட்டங்கள், இந்த தமிழின அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற இந்த போராட்டங்கள், எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற இந்த போராட்டங்கள் நீர்த்து போகச் செய்வதற்கான வேலைகளாக இந்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே இவர்கள் பொது வேட்பாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது இன்னொரு அரசினுடைய நிகழ்ச்சிகளுக்குள் இயங்குகின்றபடியால் அவர்கள் இந்த தேர்தலுக்கு பிற்பாடு என்ன செய்வார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்கள் எமது விடுதலை போராட்டத்தை கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக பலவீனப்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அதாவது நாங்கள் சர்வதேச நீதியை கேட்டுவிடக்கூடாது அல்லது தமிழின அழிப்பென்ற விடயத்தை கையிலெடுக்கக்கூடாது என்பதற்காக எங்களை அழித்தவர்கள் இந்த எங்களுடைய போராட்டங்களை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஆங்காங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பல்வேறு வடிவிலே நடைபெறுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த போராட்டத்தை இவ்வளவு முக்கியமாக முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றன நீங்கள் பார்க்கின்றீர்கள்.
நிச்சயமா நிச்சயமா இதுல நாங்க எடுக்கிற முன்னேற்பாடு வந்து எங்களோட போராட்டத்துல உண்மைத்தன்மையையும் நடந்தவையையும் அங்க இருக்கிறவர்கள் மறைக்கவும் அதை மறந்து செயற்படவும் முயற்சிக்கிறார்கள். நாங்கள் அதை தவிர்த்து உண்மையாக என்ன நடந்தது, எப்படியான இன அழிப்பு நடந்தது, இதுக்கான நீதி, இதுக்கான நீதியின் உண்மையான தன்மை வந்து எங்களுக்கு தனி தமிழீழம். இதை இதைத்தான் நாங்கள் விரும்பி விரும்பி இந்த வெளிநாட்டில் உள்ள உள்ள அனைவருக்கும் இதை பகிரங்கப்படுத்துகிறோம். ஏனென்றால் அங்கிருக்கிறவர்கள் சில பேர் அதை உண்மையாக சொல்ல முடியாமலும் இருக்கிறார்கள், சொல்ல முடிந்தாலும் அதை தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்கள் இதை வெளிநாட்டு உள்ள எங்கு எங்கெங்கு எங்களால் இதை பரப்ப முடியுமோ எல்லாரும் இதை அதற்குரிய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் நீங்கள் உங்களை அறிமுகம் செய்துவிட்டு தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொள்ளலாம். நீங்கள் எந்த நாட்டிலிருந்து இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கின்றீர்கள்?
நான் அதாவது நானும் ஜெர்மன் நாட்டில் இருந்து, அதாவது துட்லிங்கன் என்ற நகரத்தில் இருந்து இங்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ம் உண்மையிலே இந்த ஈருளி போராட்டம் என்பது கரடுமுரடான பாதைகளை கடந்து, அதாவது இந்த ஒவ்வாத காலநிலைகளை கடந்து ஒரு அர்ப்பணிப்போடு செய்கின்ற ஒரு போராட்டமாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த போராட்டத்துக்கூடாக எங்களுடைய அரசியல் வேணவா சார்ந்த விடயங்களை தொடர்ச்சியாக இந்த சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் வெளிப்படுத்தி வருகின்றோம், தமிழர்களாக வெளிப்படுத்தி வருகின்றோம். தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே நீங்கள் கடந்து வந்த பாதைகளிலே உங்களை சந்திக்கின்ற இந்த ச பல்லின மக்கள் எப்படியான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் அல்லது அவர்கள் எப்படியான விடயங்களை உங்களிடம் அறிய வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றார்கள்?
நான் நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் வந்த பாதை கடினமானது. அதை விட எங்களோட மாவீரர்கள் செய்த தியாகமும் எங்கள் மக்களும் பட்ட துன்பங்களையும் பார்க்கும்போது இது எங்களுக்கு ஒரு கடினமான சுமையா தெரியல. இது ஒரு செய்ய வேண்டிய கடமையாக இதை நினைக்கிறோம்.
ம்
கன பேருக்கு எங்களை நாட்டு பிரச்சனைகள் தெரிஞ்சிருக்குது. ஆனால் அவர்களால் அவர்களுக்கு தெரிஞ்சாலும் அதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறோமே வழிய மற்றபல அவர்களுக்கு இது விளங்கவில்லை என்ற தன்மை இல்லை. அவர்களுக்கு நிச்சயமாக முழுக்க முழுக்க தெரிஞ்சிருக்கும். அவர்களுக்கு இப்படியான ஒரு அழுத்தங்கள் நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்தால்தான் அவர்கள் இதை மீண்டும் பரிசீலனைச்சு இரண்டாவது இப்போ காலப்போக்கில் சில இதுகள் மழுங்கடிக்கப்பட்டு வருகிறது. அதில் இன்னும் இந்த பிரச்சனை இருக்கின்றதை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த இருளி பயணம் வந்து எங்களுக்கு இதோட எங்களோட கடமையாக தான் நினைக்கிறோம். இதுல எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை. இதோட கடமை என்னென்னா எங்களோட மக்களும் மாவீரர்களும் பட்ட துன்பமும் தியாகங்களுக்கும் நாங்கள் செய்வது ஒரு எங்களோட கடமை. புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களாகிய நாங்கள் இங்கு எல்லா விதமான சுகங்களையும் பெற்று வாழ்ந்தோண்டு இதுதான் எங்களோட வாழ்க்கை என்று இல்லாமல் எங்களோட நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் செய்யணும் என்று ஆசைப்படுறோம்.
ம் இந்த போராட்டத்தை இன்னும் வலுப்படுத்துவதற்கு தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இந்த போராட்டத்தின் முடிவு வந்து ஜெனீவாவில் ஐநா சபையின் முன் ஆர்ப்பாட்டம், அதாவது கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெறும். அதில் பெருந்திரளான மக்கள் அங்கு வந்து ஒன்று கூடி அங்கு ஒரு பெருந்தொகையான மக்கள் காட்சி அளிக்கும் போது நிச்சயமாக இது ஒரு பெருவெற்றியாக கருதலாம் என்று நினைக்கிறேன்.
ம் அதாவது நீங்கள் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு வருகின்ற போது, ஈருளி ப போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற போது எப்படியான முறையில் எங்களுடைய பிரச்சனைகளை இந்த பல்லின சமூகத்துக்கு வெளிப்படுத்துகின்றீர்கள்?
நிச்சயமா அதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை துண்டு பிரசுரம் துண்டு பிரசுரம் மூலமும் சில பேரை எங்களோட நல்ல நாங்கள் விரைக்குள்ள அதாவது தேசிய கொடியை பிடித்து நாங்கள் நிற்கும் பொழுது வந்து அது என்ன நடந்ததுன்னு கேட்கும் பொழுது வாய்மொழியமாகவும் கூறி அவர்களுக்கு துண்டு பிரச்சுரங்களையும் கொடுத்திருக்கிறோம்.
ஆமாம், எதிர்வருகின்ற பதினாறாம் தேதி ஐநா முன்றலிலே மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற இருக்கின்றது. தமிழின் அழிப்புக்கு நீதி கோரிய போராட்டமாக அந்த போராட்டம் நடைபெறப் போகின்றது. இந்த போராட்டத்தை மையப்படுத்தித்தான் உங்களுடைய மனிதநேய ஈருருளி பயணம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக மக்கள் இணைந்து இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. என்ற இப்பொழுது மக்களாக இணைந்து தன்னெழுச்சியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டங்கள் தான் இந்த சர்வதேசத்துக்கான ஒரு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றதை நாங்கள் அவதானித்து வருகின்றோம். குறிப்பாக இன்று பல்வேறு நாடுகளிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழின் அழிப்பு சார்ந்து பேசுகின்ற அளவுக்கு இப்படியான போராட்டங்கள் தான் அழுத்தங்களை ஏற்படுத்துகின்றன என்று நிச்சயமாக சொல்லிக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இப்போது எங்களுடைய பிரச்சனை சார்ந்து பேசுகின்ற நிலைப்பாடு ஆங்காங்கே கனிந்திருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ் மக்களாகிய நாங்கள் பதினாறாம் தேதி ஐநா முன்றலிலே ஒன்று கூடி எங்களுடைய பலத்தை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய கருத்து எவ்வாறு அமைகின்றது?
நிச்சயமாக தமிழ் மக்கள் நாங்கள் நினைக்கிறோம், அதாவது வருடத்தில் இரண்டு முறைதான் இந்த ஐநா முன் நாங்கள் ஒன்று கூடி எமது கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்கிறோம். நமது மக்கள் இங்கு எத்தனையோ எத்தனையோ தேவையற்ற விடயங்களுக்கு தங்கள் நேரங்களை செலவழிக்கிறார்கள். இது தார்மீக தாய கடமை, தாயத்துக்காக செய்யும் கடமை. இதை அவர்கள் உணர்ந்து புரிந்து இதுக்குரிய அதாவது ஒரு நாள், அதாவது ஒரு நாளை ஒதுக்கி செய்வது எமது இனத்தின் விடுதலைக்கும் எமது லட்சியமான தமிழ் தமிழீழம் அடைவதற்குமான ஒரு சக்தியாக எல்லா மக்களும் ஒன்று கூடி இதை செய்யணும் என்று ஆசைப்படுறோம்.
ஆமாம் உறவுகளே, எங்களுடைய மனிதநேய பணியாளர்கள் வருடத்தில் இரண்டு தடவைகள் தொடர்ச்சியாக ஐநாவை நோக்கி ஈருருளி போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். இதற்கூடாக எங்களுடைய அரசியல் வேணவாவை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லுவதோடு தொடர்ந்தும் அவர்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று வருடத்தில் இரண்டு தடவைகள் ஐநா முன்றலிலே கவனஈர்ப்பு போராட்டம் தமிழின் அழிப்புக்கு நீதி கோரி நடைபெறுகின்றது. இந்த போராட்டங்கள் என்பது மிகவும் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதனுடைய பலன் அல்லது இதனுடைய தாக்கம் எங்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் கூட, ஆனால் இந்த போராட்டங்களுடைய அழுத்தம் இந்த சர்வதேச சமூகத்தின் மத்தியிலே மெல்ல மெல்ல கனிந்து வருகின்ற விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த போராட்டத்திலே அனைவரும் பங்கெடுத்து இந்த போராட்டத்தை பலப்படுத்துவதற்கு எல்லோரும் தயாராக வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, மனிதநேய ஈருருளி பயண போராட்டத்தை மேற்கொள்ளுகின்ற அனைவருக்கும் எமது Tamil Murasam வானொலியின் சார்பிலும் தமிழ் மக்களின் சார்பிலும் எமது மனமார்ந்த பாராட்டுக்களையும் எங்களுடைய அன்பையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய பயணம் தொடர்ந்தும் எந்தவித தடைகளுமின்றி உடல் நலத்தோடு ஐநா வாசலை சென்றடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம் இருவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது சந்திப்பு.